அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்னைக்கு இஸ்லாமிக் இன்ட்ரெஸ்டிங் பேக்டல நாம ஜின் பத்தி தெரிஞ்சிக்கலாமா? இங்கே ஜின்னுகள் குறித்து இஸ்லாத்தில் வரும் ஹதீஸ்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னதை ஆதாரமா சொல்றேன். 1. ஜின்னுகளின் படைப்பு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், ஜின்னுகள் புகையில்லா நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். 2. ஜின்னுகள் குரானை கேட்ட சம்பவம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், ஒரு இரவில் நான் தொழுகையில் இருந்தபோது ஜின்னுகள் ஒரு கூட்டமாக வந்தார்கள். அவர்கள் எனது குரான் ஓதுதலை கேட்டார்கள். பின்னர் தங்களது மக்கள் இடத்திற்கு சென்று சொன்னார்கள், ஓ எங்களுடைய மக்களே, நாங்கள் வியக்கத்தக்க குரானை கேட்டோம். இது நேர்வழியை காட்டுகிறது. ஆகையால் நாங்கள் அதில் ஈமான் கொண்டோம். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். 3. ஜின்னுகளும் உணவும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், நீங்கள் ஜின்னுகள் இருப்பதை உணரக்கூடிய இடத்தில் சாப்பிடவோ குடிக்கவோ நினைத்தால் பிஸ்மில்லா என்று கூறுங்கள். இல்லையெனில் ஜின்னுகள் உங்களுடன் உணவிலும் பானத்திலும் பங்கு பெறுவார்கள். சுனன் இப்னு மாஜா. 4. ஜின்னுகளிடமிருந்து பாதுகாப்பு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், ஒவ்வொரு கடமை தொழுகைக்குப் பிறகும் ஆயத்துல் குர்சி பகரா 2 முதல் 255 ஐ யார் ஓதுகிறார்களோ, மரணம் தவிர அவரை சொர்க்கத்தில் சேர்வதை எந்தவொரு விஷயமும் தடுப்பதில்லை. சஹீஹ் புகாரி. 5. ஜின்னுகள் மற்றும் தூய வசனங்களில் பாதுகாப்பு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், நீங்கள் படுக்க செல்லும் போது இதை துஆ கேளுங்கள். அல்லாவின் பரிபூரண காலிமட்களில் அவனது கோபத்திலிருந்து, அவனது படைப்பின் தீமைகளிலிருந்து, ஷயாத்தீன்களிலிருந்து மற்றும் கண் காய்ச்சலிலிருந்தும் நான் பாதுகாப்பு கோருகிறேன். சஹீஹ் முஸ்லிம். 6. ஜின்னுகளின் தாக்கம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், உங்களில் ஒருவருக்கும் ஜின்னில் ஒருவர் துணைவனாகவும் வானதூதரில் ஒருவர் துணைவனாகவும் உள்ளனர். சஹீஹ் முஸ்லிம். 7. ஜின்னுகள் மற்றும் மாயவாதம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், 7 அழிவுகளை தவிருங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அவை என்ன? அவர் கூறினார், அல்லாஹ்வுடன் இணை வைத்தல், பொய் மாயை செய்யுதல், பாதுகாக்கப்பட்ட உயிரை கொல்வது, அனாதையின் சொத்தை கவருதல், வட்டி விதியை நுகருதல், போர்க்களத்திலிருந்து ஓடுதல், தூய்மையான பெண்மணிகளை குற்றம் சாட்டுதல். சஹீஹ் புகாரி. அவ்ளோதான் இப்போ எனக்கு கிடைச்ச ஹதீஷ். ஜின் இருப்பது நாம நம்பிதான் ஆகணும். அப்போ உடனே லைக் போடுங்க, இல்ல ஜின் கிட்ட சொல்லிடுவேன், உங்க வீட்டுக்கு வந்து கண்ணை குத்திடும். மன்னிச்சுக்கோங்க, சும்மா சொன்னேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.